நாங்கள் எல்லாரும் அறிந்தவர் தான் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. புகாரில சம்பவம் வருது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நோன்பை பத்தி, தொழுகையை பத்தி, ஜக்காத்தை பத்தி ஏராளமான ஹதீஸ்களை ரிவாயத்து செஞ்சாங்க. ஆனா நீங்க ஹஜ்ஜினுடைய பாடங்கள் எடுத்து பாருங்க, அது அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் ஹதீஸை தான் அறிவிச்சுக்கிறாங்க. சஹாபாக்கள் சிலர் போய் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ஊரெல்லாம் உங்களுக்கு நல்ல பேர், உங்களை விட்டா இந்த இல்முக்கு ஒரு நிகரே இல்லை, நீங்க அவ்வளவு பெரிய அறிவு கடலாக மாறிட்டீங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ அச்சடிச்சு நீங்க பாடமாக்கி இருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு எல்லாரும் எல்லா ஹதீஸையும் அறிவிக்கிறீங்க, ஆனா நீங்க ஹஜ்ஜை பத்தி ஹதீஸ் அறிவிக்கலையே என்று சொன்னாங்க. நீங்களும் இந்த ஹஜ்ஜுடைய இடத்துக்கு போய் ஹஜ்ஜை பற்றிய ஹதீஸ்களை ரிவாயத்து செய்தால் உங்களுடைய மரியாதை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு இன்னும் அதிகரிக்குமே அல்லவா என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சகோதரரே, நீங்கள் சொல்வதும் நியாயம்தான், நீங்கள் சொல்வதும் நியாயம்தான், ஆனால் எனக்கு ஹதீஸை ரிவாயத்தை செய்வதை விட பெரிய ஒரு கடமையில் நான் இருக்கின்றேன். கேட்டாங்க, என்ன கடமை? ஏண்ட தாய் சுகம் இல்லாம வீட்டில் இருக்கிறாங்க, அந்த தாய்க்கு ஹிதுமத்து செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும், அதற்காக வேண்டித்தான் நான் அந்த கடமையை நிறைவு செய்யாமல் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, வந்த சஹாபி சொன்னாங்க, நீங்க அதுக்கு நீங்க தான் இருக்கணும் இல்லையே, இன்னொருத்தரை சல்லிக்கு கொடுத்து அவரை வேலைக்கு கூலிக்கு அமர்த்திட்டு நீங்க ஹஜ்ஜை முடிச்சிட்டு வரலாம் தானேன்னு சொன்னாங்க. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஏண்ட உம்மாவுக்கு நான் தான் புள்ள, ஏண்ட உம்மாவுக்கு நான் தான் புள்ள, அதனால என் தாய் தந்தையுடைய ஹிதுமத்துகளை நான் தான் செய்ய வேண்டும், என்னுடைய தாய் தந்தையுடைய ஹிதுமத்தை நான் செய்வதுதான் இபாதத். மேலான சகோதரர்களே, ஹஜ்ஜு செய்யாவிட்டால் அதுக்கு பகரமான இன்னும் ஒரு அமல் இருக்கிறது. நோன்பிலே முன்பின் ஆகிவிட்டால் அதற்கு ஃபிதியா கொடுக்க முடியும், ஜக்காத்தில் தாமதமாகிவிட்டால் பின்னால் ஒரு கட்டத்திலே கொடுக்க முடியும். ஆனால் ஃபிதியாவோ நிகரோ இல்லாதோ இபாதத் தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய ஒரு இபாதத். உம்மா வாப்பாவுக்கு கடமை செய்வதில் தவறிவிட்டால் அவர் குற்றவாளி, அதற்கு நிகர் செய்ய முடியாது, எனக்கு செய்ய முடியாது, அதனால இன்னும் ஒருவரை கடமைக்கு அமர்த்தினால் என்னுடைய கடமை நிவர்த்தியாகாது.